தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே இல்லையா? நாங்கள் வந்து ஃபேமிலியோடு இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்துக்கு நாங்கள் போனோம். போகிற வழியெல்லாம் நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோம், எதெல்லாம் ரசித்தோம், எப்படி என்ஜாய் பண்ணோம், இதெல்லாம் நான் வந்து இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நாங்கள் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து வேதாரண்யம் போகிறோம். வேதாரண்யத்தில் அருள்மிகு வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலுக்கு தான் நாங்கள் போகிறோம். அந்த மணக்கோலத்தில் அவங்கள நாங்கள் பார்க்குறதுக்காக இன்றைக்கி போகிறோம். நாங்கள் போனப்போ கரெக்டாக வந்து மணி அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. இதுதான் வேதாரண்யம் கோயில். இங்கே வந்து மணக்கோலத்தில் அகத்தியருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. நாங்கள் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாகப்பட்டினத்தில் கிளம்புனோம். இங்கே வரத்துக்கு வந்து ஈவினிங் ஆகிடுச்சு. வர வழியெல்லாம் வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தோம். நாங்கள் எந்த வழியாக வந்தோம், என்னெல்லாம் பார்த்தோன்றதை நான் சொல்கிறேன். வேளாங்கண்ணி வரைக்கும் அதே ரூட்டு தான் நாங்கள் வந்துட்டோம். வேளாங்கண்ணிக்கு அப்புறம் வந்து கைகாட்டின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து ரெண்டாக பிரியும். இப்போ போர்டில் தெரியுது பாருங்கள். அங்கே தான் நேராக போனோம்னா திருத்துறைப்பூண்டிக்கு போகலாம். அப்படியே பட்டுக்கோட்டை போகிற வழி. லெஃப்ட் சைடு வந்து நம்ம திரும்பினோம்னா வேதாரண்யத்துக்கு நம்ம போகலாம். இப்போவே பாருங்கள் இந்த சீனரிஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் அதுதான் அந்த இடத்துல நான் வந்து அந்த வெண்மேகங்களோடு நான் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அந்த போர்டு அந்த மேகத்தில் எப்படி அழகாக தெரியுது பாருங்கள். இந்த சீனரி நல்லா பார்த்துக்கோங்க. திரும்பி வரும்போது உள்ள சீனரியும் நான் காமிப்பேன். அந்த சீனரிஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. மேகம் வந்து நல்ல வெண்மேகங்களாக இருந்துச்சு. இப்போ கை காட்டி நம்ம வந்துட்டோம். அந்த போர்டு இந்த இடத்துல தான் இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு. இப்போ போவோமா, லெஃப்ட் சைடு போனோம்னா அதுதான் வந்து வேதாரண்யம். அந்த ரூட்டில் நாங்கள் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து வேதாரண்யம் வரைக்கும் நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியாது இல்லையா, அதனால் அங்கங்கே எடுக்கிறோம். போகிற வழியில் வந்து ஒரு ஆட்டுக்கடை இருந்துச்சு. அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அதையும் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தண்ணி வந்துருச்சு. அடுத்தது வந்து நட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஆட்டுக்கடை போட்டு கொஞ்சம் வளப்படுத்துவாங்க. அந்த இடம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ செம்போடைக்கு வந்துட்டோங்க. செம்போடையில் பார்த்திங்கன்னா அந்த ஓடை வந்து நம்ம ரோட்டில் கூடவே வந்துக்கிட்டு இருக்கோம். நான் நிறைய வீடியோக்களில் வந்து நான் செம்போடையை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது வந்து வேதாரண்யத்துலேருந்து நான் நாகப்பட்டினம் வரும்போது அந்த ஓடையை காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கூடவே வர மாதிரி இருக்கும். அந்த நல்ல சீனரிஸ் இருக்கும். ரோடு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஓடை, அப்புறம் வந்து க்ரீனரிஸ் இருக்கும். அதுக்கு மேலே வானம் தெரியும். அது வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு பாலம் ஒன்று இருக்கும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி அதே மாதிரி பாலம் இருக்கும். நம்ம அந்த பாலத்தை தாண்டி வந்துட்டோம். இது வந்து நாகப்பட்டினத்துலேருந்து வேதாரண்யம் போகும்போது செம்போடையில் ரெண்டாவது பாலம் இது. இப்போ தெரியுது இல்லையா, இங்கேருந்து இந்த பாலம் வழியாக தான் அந்த பக்கம் நம்ம போனோம். பார்த்துக்கங்க, இந்த பாலம் தான்.
பார்த்துக்கிட்டிங்களா? இந்த பாலம் வழியாக நம்ம அந்த பக்கம் அந்த செம்போடைக்கு அடுத்த பக்கம் உள்ள அடுத்த கரையில் உள்ள அந்த வில்லேஜ் என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச வில்லேஜ் தான் புஷ்பவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்குது. புஷ்பவனம் அப்படின்னாலே உங்களுக்கு யார் ஞாபகம் வரும்? புஷ்பவனம் குப்புசாமி இல்லையா? அவங்க ஊர் தான் அது. ரொம்ப வனப்பமாக இருக்கும். பூக்கள் வந்து அதிகமாக விளையிற இடங்கிறதுனால புஷ்பவனம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். வேதாரண்யத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயங்க, இங்கே கல்யாணம் எல்லாமே வந்து காலை நேரங்களில் நடக்காதுங்க, ஈவினிங்கில் தான் வைப்பாங்க. ஏன்னா காலை நேரங்களில் எல்லாமே பூக்கள் பறிக்க போயிடுவாங்க. பூச்செடிகள் நிறைய எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் வந்து பூக்கள் வச்சுருப்பாங்க, பூச்செடிகள் வச்சுருப்பாங்க. அதனால் காலையில் எல்லாருமே வந்து பூ பறிக்க போயிடுவாங்க. இந்த புஷ்பவனத்தில் பார்த்திங்கன்னா மாமரங்கள், பூச்செடிகள் மட்டும் இல்லை, மாமரங்கள் எல்லாமே வந்து நல்ல விளையக்கூடிய பூமிங்க அது. இன்னொரு நாள் அந்த ஊர் வழியாக போகும்போது நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். நம்ம வேளாங்கண்ணிக்கு அப்புறம் வேதாரண்யம் ரோட்டில் கைகாட்டின்ற இடத்துல நம்ம பிரிஞ்சு வரோம். அங்கேருந்து பூவை தேடி விழுந்த மாவடி, வேட்டைக்கார நெருப்பு இந்த வில்லேஜ்லாம் தாண்டி நம்ம செம்போடை வந்துட்டோம். இப்போ செம்போடைக்கு அப்புறம் தேத்தாக்குடி தெற்கு அப்படின்ற ஒரு வில்லேஜ் வரும். அங்கே தாங்க இந்த கணேஷ் நர்சரின்னு இருக்கும். இங்கே நான் நிறைய வந்து பூச்செடிகள் வாங்குவேன். நிறைய மரங்கள் இருக்கும். எவ்வளோ பெருசு பாருங்கள், அங்கேருந்து இங்கே வரைக்கும் போர்டு இருக்குது. எல்லா வகையான மரங்கள், பூச்செடிகள் மட்டும் இல்லாமல் எல்லா வகையான மரங்களும் அங்கே இருக்கும். நீர் மரத்துலேருந்து, பாலா மரத்துலேருந்து, பலா மரம் இல்லைங்க, பாலா மரம், ரோஸ்வுட்டு, சந்தனம், எல்லா மரமே, தேச இளநீ, பச்சை இளநீ, ஆயிரங்காய்ச்சி எல்லாமே அங்கே இருக்குங்க. பலா மரம், கொய்யா, திராட்சை செடி கூட அங்கே கிடைக்கும் நமக்கு. அவ்வளோ இதுவும் அங்கே இருக்கும். நான் இப்போ வந்து போகிற வழியெல்லாம் மரங்கள் வந்து இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கஜா புயலில் வந்து ஒன்று பெரிய மரங்கள் வந்து தப்பிச்ச மரங்களாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா 6 வருஷத்தில் அது விளைஞ்ச மரமாக இருக்கும். ரோடு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து வேதாரண்யத்துக்கு பயப்படவே வேண்டாம். நாகப்பட்டினம் வந்துட்டிங்கன்னா போதும், நாகப்பட்டினத்துலேருந்து வந்துடலாம், வேளாங்கண்ணிலேருந்து வந்துடலாம். நிறைய ரூட் இருக்குங்க. திருத்துறைப்பூண்டிலேருந்து வந்தீங்கன்னாலும் வரலாம். திருத்துறைப்பூண்டிலேருந்து வரணுன்னா வாய்மேடு வழியாக நீங்கள் வந்துடலாம் வேதாரண்யத்துக்கு. திருத்துறைப்பூண்டிலேருந்து நீங்கள் வேதாரண்யத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே நம்ம இப்போ செம்போடை பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி அங்கே ஒரு மானங்கொண்டான் ஆறுன்னு ஒன்று இருக்குது. அதுவும் உங்கள் கூட வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆதனூர் அந்த ஏரியாக்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதுவும் நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நாம் வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேதாரண்யம் போயிடுவோங்க. இன்னும் வந்து இப்போ தோப்புத்துறை அப்படின்ற ஒரு வில்லேஜுக்கு நம்ம வரப்போகிறோம். இங்கே தோப்புத்துறையில் வந்து ஒரு ரயில்வே கிராசிங் ஒன்று இருக்குது. அந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்து வேதாரண்யம் போவோம். தோப்புத்துறையில் வந்து நிறைய முகமதியர்கள் வந்து வசிக்கிறாங்க. நல்ல வெல்த்தியான ஏரியாவாக இருக்கும். வீடுகள்லேருந்து எல்லாமே வந்து நல்ல வெல்த்தியாக தான் இருக்கும். இயற்கை காட்சிகளை ரசித்தபடியே வந்து நம்ம போயிட்டுருக்கோம்.
அதில் வந்து நான் இப்போ ஒரு மரம் ஒன்று காமிப்பேன். அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழந்தின்னி வௌவால் வந்து இருக்குங்க. இந்த மரம் தான் அது. அது வந்து ஒரு ஆலமரம் அது. அந்த மரத்தில் வந்து நிறைய பழந்தின்னி வௌவால் இருக்கும். அதை நம்ம கடந்து வந்துட்டோம். இப்போ அதுக்கப்புறமா வந்து தாலுக்கா ஆஃபீஸு, ஆர்டிஓ ஆஃபீஸ் இது எல்லாமே வந்துடும். அது வழியாக நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு போய்டுவோம். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான் வந்து அந்த கோயில் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, தோப்புத்துறையில் வந்து ரயில்வே கிராசிங் இருக்குது அப்படின்ட்டு, அது வரப்போகுது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்து அதை கடந்து நம்ம வேதாரண்யத்தை நோக்கி போவோம். வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலை பொறுத்த வரைக்குங்க ரொம்ப பழமையான திருக்கோயிலுங்க. அகத்தியருக்கு இங்கே வந்து காட்சி கொடுத்த தலம் இது. இங்கே வந்து அகத்தியருக்குன்னு வேதாரண்யத்தில் அந்த வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கூட இருக்கும் தள்ளி அகஸ்தியன் பள்ளி அப்படின்ற இடத்துல தனி கோயில் அவருக்குன்னு இருக்குங்க. இப்போ தான் ரீசெண்டாக வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் தான் அகத்தியருக்கு காட்சி கொடுத்தார் நம்ம வேதாரண்யேஸ்வரர் சுவாமி. இப்போது நாம் தோப்புத்துறை ரயில்வே கிராசிங்கை வந்து நம்ம தாண்டிட்டோம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் ரயில்வே ஸ்டேஷனு. ஆமாம், தோப்புத்துறைன்னு போட்டிருக்கும் பாருங்கள், போர்டு இருக்கும். தெரியுதா? அதுதாங்க. இதுக்கப்புறம் தோப்புத்துறையிலேருந்து நம்ம அந்த தோப்புத்துறை கடத்தெரு தாண்டி நம்ம வந்து நேராக வேதாரண்யத்துக்கு போக வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு குருகுலம் வருங்க. இங்கே வந்து சர்தார் வேதரத்னம் பிள்ளை அப்படிங்கிறவங்க உப்பு சத்தியாகிரகத்தில் வந்து அவங்க தான் ஈடுபட்டாங்க. தண்டியில் வந்து காந்திஜி செய்யும்போது இங்கே ராஜாஜி கூட சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவங்க தான் இங்கே வந்து ஹெட்டாக இருந்து பண்ணாங்க உப்பு சத்தியாகிரகம். அவங்க வந்து குருகுலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து நிறைய பிள்ளைகள் தங்கி இங்கே படிக்கிறாங்க. நிறைய அவங்களுடைய ஆர்கனைசேஷன் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அது ரொம்ப சிறப்பாக ரன் ஆகிட்டுருக்கு. அந்த குருகுலம் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வந்து வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோயில் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? நியர்பை that நம்ம போகும்போது இந்த வேதரத்னம் பிள்ளை ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அங்கே வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க. அதையும் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி நம்ம வந்து சீனரிஸு அப்புறம் வந்து இதுதாங்க தெரியுதா, கஸ்தூர்பா காந்தி குருகுலம்னு போட்டிருக்கோம். இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இதுதாங்க. இதுக்கப்புறம் வட்டாட்சியர் அலுவலகம் வரும். நான் அதையும் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது புதுசாக இப்போ கட்டினது, ஒரு 2 வருஷம் இருக்கும் இது ஓப்பன் பண்ணிவிட்டு. இந்த ரோட்டில் போனோம்னா நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும். இது வந்து கோர்ட்டு. எல்லாமே வந்து வேதாரண்யத்தில் ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் இருக்குங்க. புதுசாக இருக்கும். ரோட்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து ரொம்ப அன்போடு பழகுவாங்க. சாப்பாடு இங்கே ரொம்ப நல்லாயிருக்குங்க.
அது நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், வெஜிடேரியனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இன்னும் ரொம்ப சீக்கிரத்தில் நம்ம வேதாரண்யம் கோயிலுக்கு போயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவங்களுடைய ஸ்டாச்சு காமிக்கிறேன் இல்லையா, அதையும் காமிச்சிடுறேன். இது வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய திருக்குளம் இது. நல்ல பெருசாக இருக்கும். அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கிது இல்லையா, அது மறைச்சிருச்சு நமக்கு. நல்ல பெரிய திருக்குளம் அது. இந்த வேதாரண்ய நகரமே வந்து ரொம்ப பழமையான நகரங்க. நம்ம பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய கோடியக்கரை இது எல்லாமே வந்து வேதாரண்யத்தை சுற்றி தான் இருக்குது. கோடியக்கரை, கோடியக்காடு எல்லாமே. நான் ராமர் பாதம் பற்றி ஏற்கனவே வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ராமர் பாதம் பற்றி பார்க்கலாம். ராமர் பாதம் வந்து வேதாரண்யத்துலேருந்து எப்படி போகிறது அப்படின்றது vlog மாதிரியே நான் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய உப்பளங்கள் பார்க்கலாம். நான் போனப்போ வாட்ச் டவர்லேருந்து நான் பார்க்கல. அதனால் வாட்ச் டவர்லேருந்து எப்படி பார்க்குறது, எப்படி சீனரிஸ் இருக்குது அப்படின்றதையே நான் இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த இது சீனரிஸ் வந்து மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். அப்புறம் பொன்னியின் செல்வனில் வரக்கூடிய மறைந்த மண்டபம் பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மறைந்த மண்டபத்தில் தான் வந்து பூங்குழலி வந்தியத்தேவனை வந்து மறைச்சி வச்சுருப்பாங்க. அந்த இதுவும் வந்து மறைக்காட்டில் மறைந்த மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். பஸ்ஸு முன்னாடி போகிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. இப்போ வந்துட்டோங்க. இங்கே தான் வந்து சர்தார் வேதரத்னம் பிள்ளையோட ஸ்டாச்சு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இங்கே தான் முன்னாடியும் இருக்கும் பாருங்கள். ஆமாம், இதில் வந்து நம்ம அந்த கோடியக்காடு போகிறச்ச இவங்க உப்பு சத்தியாகிரகம் பண்ணின அந்த ஸ்தூபி, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்தூபி, நினைவு ஸ்தூபின்னு வந்து நம்ம பார்க்கலாம். அகஸ்தியம்பள்ளி வில்லேஜில் அது வந்து உள்ளுக்குள்ளார இருக்கும். ஆனால் அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வடக்கு வீதி வழியாக வரோம். பஸ் ஸ்டாண்டு இருக்குது பாருங்கள். பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே நம்ம ரைட்டில் வளைவோம். பார்த்துக்கோங்க, இதான் பஸ் ஸ்டாண்டு. இப்போ வந்து நம்ம ரைட்டில் திரும்பி நம்ம போகிறோம். இப்போ நம்ம வந்து கிழக்கு வாசல் கிட்ட போய் இறங்குவோம். கிழக்கு வாசல் வந்துடும். அதனால் கோபுரம் வந்து நம்ம நேராக பார்க்கல. நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்து அந்த கோபுர தரிசனத்தையும் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது சைடில் தான் தெரியும். இது தாங்க அந்த இது நாவல் மரம்ங்க. இது நிறைய நாவல் பழம் இருக்கும். நான் ஏற்கனவே வந்தப்போ பார்த்துருக்கேன். இங்கே கோயிலுக்குள்ளே மணிகர்ணிகைன்னு சொல்லிட்டு ஒரு புஷ்கரணி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குது. நல்ல ஒயிட் duck கும் அதில் இருக்குது. 6 இது ஒயிட் duck இருக்குது, நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், வாங்க. நாம் இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வரும்போதே வந்து நல்ல மணி ஓசை கேட்டுச்சு. இதை வந்து நான் இந்த வீடியோவோட ஃபஸ்ட்லேயே வந்து நான் இந்த சீன்ஸ் காமிச்சிருந்தேன். இது தாங்க வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோயில். இது வந்து ரொம்ப பழமையான திருக்கோயிலுங்க. இங்கே வந்து அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் இவங்களால் பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க இது. இங்கே சுவாமி பேர் வந்து வேதாரண்யேஸ்வரர் சுவாமி, அம்பாள் வந்து வேதநாயகி அம்மாள். வேதநாயகி அம்பாளுக்கு வந்து வேறு ஒரு பேர் வந்து யாழினும் இனிய மொழியாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சரஸ்வதி தேவி வந்து வீணை இல்லாமல் தான் இருப்பாங்க. கையில் வந்து சுவடிகள் வச்சுருப்பாங்க வீணைக்கு பதிலாக. இங்கே வந்து நல்ல பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரஸ்வதி தேவி அவங்க முன்னாடி வந்து நல்லா வேண்டிக்கிறாங்க. இடது பக்கத்தில் தெரியக்கூடிய அந்த கோபுரம் வந்து சுவாமி இருக்கக்கூடிய மூலஸ்தானத்துடைய கருவறை கோபுரம் அது. நேராக தெரிகிறது வந்து அம்பாளுடைய வேதநாயகி அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தனி சன்னிதானம் அவங்களுக்கு இருக்குது. அங்கே உள்ள கருவறையுடைய கோபுரம். இங்கே வந்து ரெண்டு தலவிருஷம் இருக்குது. ஒன்று வன்னி மரம், இன்னொன்று வந்து பின்ன மரம். புன்னை மரம்னு சொல்லுவாங்க, வழக்கத்தில் பின்ன மரம்னு சொல்கிறாங்க. ஈவினிங் டைமு சூரிய அஸ்தமனத்தில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து சப்த விடங்க ஸ்தலங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து இரண்டாவது விடங்க ஸ்தலமாக வந்து இது விளங்குது. முதல் விடங்க ஸ்தலம் வந்து திருவாரூர். முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இந்திரன் வழங்கிய அந்த 7 விடங்களில் இரண்டாவது விடங்கத்தை இங்கே தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. சப்த விடங்க ஸ்தலங்கள் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு விடங்க ஸ்தலமான திருக்காரவாசல் என்று அழைக்கப்படும் திருக்காராயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்தை பற்றி போடும்போது நான் சப்த விடங்க ஸ்தலங்கள் பற்றி விரிவாக சொல்லியிருந்தேன். இந்த மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா சப்தவிடங்க ஸ்தலங்கள் என்னென்ன, அங்கே ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் தியாகராஜ மூர்த்திகள் வந்து என்ன நடனமாடி இருக்காங்க, என்ன விடங்கர் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். வேதாரண்யம் திருக்கோயிலுக்கு வந்து நான் ஏற்கனவே வந்தப்போ மணிகர்ணிகையில் வந்து இந்த வாத்து இருக்கிறத நான் பார்க்கல, எனக்கு தெரியலை. நான் மணிகர்ணிகையை வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வீடியோ எடுக்க போனப்போ தான் அதில் வாத்து 2 வாத்து வந்து ஒன்றுக்கு ஒன்று விளையாண்டுட்டு இருந்துச்சு. அப்போ தான் வந்து நான் அது கிட்டே போய் நம்ம படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனப்போ அங்கே வந்து 2 பசங்க நின்றுட்டு இருந்தாங்க. மேடம் அங்கே வந்துட்டு ஒயிட் கலரில் வாத்து இன்னும் இருக்குது, ஒரு 6 வாத்து கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், அந்த சைடு போயிட்டு அந்த ஒயிட் வாத்து எங்கே நிற்கிதுன்னு சொல்லி தேடிட்டே போனேன். நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், 2 வாத்து தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
2 தான் இருக்குமா?
இல்லை,
13 இருக்கு.
ஓ, அங்கே வேற இருக்கா?
இங்கே 2 4 வெள்ளை இருக்கு.
13 வாத்து உள்ளே தான் இருக்குமா?
ம்.
அதுவும் ஏந்திரிச்சு நடக்குதே.
அதுவும் தண்ணிக்கு போவோம்.
எப்பவுமே இருக்குமாப்பா?
ஆ, எப்பவுமே இருக்கும்.
சுத்திட்டே கிடக்கும்.
கோயிலுக்குன்னு விட்டுருக்காங்களா?
ஆ. இங்கே 4 நிற்குது.
ம். எங்க? ஆ, அழகா அது சிலை மாதிரியே நிற்கிது பாரேன். அச்சோ, நல்ல வேளை காமிச்சிங்கப்பா. சூப்பராக இருக்கு. 4 நிற்கிது. அப்படியே உங்களையும் பிடிச்சிக்கிறேன்.
நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
வாத்து எதுக்கு இங்கே விட்டுருக்காங்களா? வாத்து
ஆமாம்மா. என்னம்மா?
என்ன சிறப்பு இந்த வாத்துக்கு?
என்ன சிறப்பு வேணா தண்ணி விட்ருக்காங்க. தண்ணி சுத்தமாகட்டும் நிறைய புழு வைக்கலாம்.
தண்ணி சுத்தமாகட்டும்னா எப்பையிலேருந்து இருக்கு?
ஏன் இது வந்து ஒரு 6 மாதமாக இருக்கும்.
எப்பையிலேருந்து இருக்கு? ஓ, இப்போதான் விட்டுருக்காங்க.
இப்போ முதலாம் கோயில் முதல்லாம் கிடையாது.
கோயில்லையா? ஆ,
தண்ணியிலே குளிக்கலாம். இப்போ எல்லாம் என்னமோ அடைச்சி கிடச்சே வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்தை எல்லாம் ரொம்ப பேர் குளிப்பாங்க.
சரி, அழகா.
அந்த கீழே தெருவில் உள்ளவங்க எல்லாம் குளிக்க கொஞ்சம் தண்ணியை நல்லா மழை காலத்தில் ஃபுல்லாக வந்துடும், குளிக்கலாம்.
ம் ம்.
இப்போ எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க, குளிக்கூடாத அளவுக்கு. வாங்க போ. வாங்க வச்சுக்கோங்க. ரைட்.
இங்கே பாரு, என்ன பாரு, இங்கே பாரு பாப்பா, திருப்பி பாருங்க. சூப்பர். சரிங்க பாப்போம்.
சரி.
அழகா இருக்கு தங்கம். ஓகே.
ஒரு தாத்தா வந்து தன்னோட பேத்தியை கோவிலுக்கு அழைச்சிட்டு வராரு. ஈவினிங் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக மேக்கப் போட்டு பாப்பாவை வாத்தெல்லாம் காமிச்சிட்டு கோயிலில் இந்த சுவாமி தரிசனம் காமிச்சு அந்த குழந்தைய அழைச்சிட்டு போகிறாரு. இது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லைங்க. இந்த காலகட்டத்தில் அந்த பாப்பாவும் சரி, அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அந்த பாப்பாவோட பேரண்ட்ஸும் சரி கொடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த தாத்தா வந்து அவ்வளோ பொறுப்பாக அந்த குழந்தைய அழைச்சிட்டு வந்ததை நான் பார்த்தேன். நான் வந்து உங்களுக்கு பிரகாரம் காமிச்சிட்டேன். உள்ளார நாங்கள் வந்து போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு போயிட்டு உள்ளே வந்து மணக்கோலத்தில் இருப்பாங்க, அதை புகைப்படம் எடுத்து போடக்கூடாது, அதனால் நான் போடலை. நாம் திருப்தியாக நல்லா சாமி கும்பிட்டோம்.
அங்கே
நான் வந்து உங்களுக்கு கோபுர தரிசனம் காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறோம், கீழே வாசல் வழியாக கோபுர தரிசனம் தெரிகிற மாதிரி இப்போ உங்களுக்கு வரோம்.
ம். அங்கே போய் வேணா திரும்ப.
விநாயகர் சதுர்த்திக்காக டெய்லி ஒரு 10 நாள் வந்து சாமி புறப்பாடு இருக்குமா, அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க இங்கே. இந்த இடத்துல இப்போ நாங்கள் அந்த கிழக்கு வாசல் வழியாக போகிறோம். சூரிய வெளிச்சம் வந்து அப்போது சன்செட்டு, நம்ம கிழக்கேந்து மேற்கு போகிறோம் இல்லையா, அப்போ வந்து சன்செட் நல்லா தெரியும். அது கோபுரத்து மேலேயே சம்டைம்ஸ் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இதுதாங்க கீழே வாசல் கோபுர தரிசனம்.
ம்.
பின்னாடி தெரியுது பாருங்கள், அவ்வளோ நல்ல பெரிய கோயிலுங்க. இப்போ நாங்கள் புறப்பட்டுட்டோம் அங்கேருந்து.
வந்த வழியிலேயே நாங்கள் கிளம்பிட்டோம். இப்படி தான் இந்த வழியாக தான் நாங்கள் வந்தோம். அதனால தான் கோபுர தரிசனம் டைரெக்டாக காமிக்க முடியல. அதனால் சுற்றி வந்து உங்களுக்கு கோபுர தரிசனத்தை காமிக்கிறோம். இப்படியே வந்தோம்னாக்கா இந்த சைடில் தான், இந்த ரைட்டில் திரும்பி போய் அப்படியே சுற்றி வந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா பஸ் ஸ்டாண்டு வந்துடும். ரைட் சைடு பஸ் ஸ்டாண்டு இருக்கும். ஏற்கனவே நான் வந்து கோயிலுக்கு வரும்போது காமிச்சேன் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வரோம். பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்தோடனே இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா நாகப்பட்டினம் ரூட் வந்து நமக்கு கிடைக்கும். காமிக்கிறேன் பாருங்கள். பஸ் ஸ்டாண்டு வரப்போகுது. ஏற்கனவே ஆர்டிஓ ஆஃபீஸு எல்லாமே வந்து தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே இங்கே தான் இருந்துச்சு, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். ஓகே சொந்தங்களே, அருமையான ஒரு தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நம்ம கோபுர தரிசனமும் பார்த்துட்டு நம்ம நாகப்பட்டினத்தை நோக்கி கிளம்புறோம். வர்ற வழியில் நம்ம வரும்போது எப்படியெல்லாம் நம்ம சீனரிஸ் பார்த்தோமோ அதே மாதிரி போகும்போதும் நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். பாருங்கள், ஆற்றுக்கு மேலே சன்செட் அப்போ சூரியன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவோட கடைசியில் இந்த உலகத்திலேயே அழகான ஒரு பெண்ணை பற்றி சொல்ல போகிறேன். நான் போகும்போது பார்த்தோம் இல்லையா ஆட்டுக்கடை, அதே மாதிரி வரும்போதும் ஒரு ஆட்டுக்கடை இருந்துச்சுங்க. இது பாருங்கள், இது கொஞ்சம் சன் செட் ஆகிற நேரம். நம்ம வரும்போது ஒரு 3:30 மணி 4 மணிக்கு அந்த இது பார்த்துருப்போம். இது வந்து நைட்டு ஒரு 6:30 7 இருக்கும். நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது அப்போவும் ஒரு ஆட்டுக்கடை இருந்துச்சு. நான் அதையும் நான் வந்து உங்களுக்கு படம் பிடிச்சிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சன் செட் ஆகிற அந்த டயத்தில் நம்ம போகும்போது எல்லாமே வெண்மேகங்கள் பார்த்துருப்போம். இப்போ ஈவினிங்கில் பாருங்கள், அந்த வானம் வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அது நம்ம கூட அப்படியே பயணிச்சுக்கிட்டே வந்தது. நாங்கள் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். இந்த இயற்கையை வந்து நமக்கு வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது. நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம் அதெல்லாம் நம்ம கண்டு நம்ம வாழ்க்கையில் ரசிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வேளாங்கண்ணி வழியாக வருவோன்னு. இப்போ வேளாங்கண்ணிலையும் அந்த கொடியேற்றம் அந்த ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் வேளாங்கண்ணியே வந்து ஒரு ஜெகஜோதியாக இருந்துச்சு. நம்ம உள்ளே போகலை. வர வழியில் வந்து அந்த ஆர்ச்சுக்கிட்ட வந்து லைட்டிங்ஸு சீரியல் செட் போட்டு நல்ல லைட்டிங்ஸு இருந்தது. அதை நான் வந்து கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு கொஞ்சம் இருட்டிடுச்சு, அதனால் எல்லாத்தையும் நான் காமிக்கலை. அந்த சன்செட் மட்டும் அப்பப்போ காமிக்கிறேன். நம்ம வேளாங்கண்ணிக்கிட்டே வந்துட்டோம். இதுதாங்க நான் சொன்னேன் இல்லையா, பாருங்கள் அந்த ஆர்ச்சுக்கிட்ட உள்ளே பாருங்கள். இது வேளாங்கண்ணிக்கு போகிற ரோடு. நாம் இப்போ கிராஸ் பண்ணிட்டோம். லெஃப்ட் சைடு வந்து எம்ஜிஎம் ரெசிடென்சி இருக்கும். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இன்றைக்கி ஒரே கூட்டமாக இருக்கும். இந்த 8ஆம் தேதி தான் மறுபடியும் கொடி இறக்குவாங்க. அது வரைக்கும் வந்து வேளாங்கண்ணி வந்து பிஸியாக தான் இருக்கும்.
சீனரிஸ் பார்த்துக்கிட்டே வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் கடைசியாக இந்த வீடியோவோட கடைசியில் நான் அற்புதமான ஒரு படம் ஒன்று போட்டிருக்கேன். அது உலகத்திலேயே வந்து ஒரு அழகான பெண் அதில் இருக்காங்க. நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. வர வழியில் என்னென்ன சீனரிஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு, அதுதான் நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு குதிரை மாதிரி மேகம் இருக்கும். அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அது வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் இல்லையா வேதாரண்யத்தில். நீங்களும் வந்து அந்த மாதிரி வேதாரண்யம் வரணுன்னாக்கா நாகப்பட்டினம் வந்துட்டு இந்த ரோட்டில் நீங்கள் போகலாம். ரோடு ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ நாம் வந்து கிட்டத்தட்ட நாகப்பட்டினத்தை நெருங்கிட்டோம். இந்த சீனரி காமிக்கிறதுக்காக தாங்க நான் கூட்டிகிட்டு வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆஹா, பாலம் வந்துருச்சு. பாருங்கள், நல்லா இருந்தது. அதனால தான் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோவோட எண்டில் உலகிலேயே அழகான ஒரு பெண், அவங்கள நான் வந்து காமிக்கிறேன். அவங்க தான் இந்த உலகத்தையே தாங்கி நிற்கிறாங்க. இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணுங்க. இவங்க தாங்க அந்த அழகான பெண். பாருங்கள், உலகத்தையே தாங்கி நிற்கக்கூடிய பூமாதேவி அம்மா தான் இவங்க. எப்படி வந்து ஒரு பாசம், அந்த பூமியை எப்படி அவங்க நெருக்கி அணைச்சி வச்சுருக்காங்க. பூமாதேவி அப்படிங்கிறவங்க வேறு யாரும் இல்லைங்க. இந்த உலகத்தையே கட்டி காக்கிற மரங்களும் கருணை உள்ளம் நிறைந்த மனிதர்களும் தாங்க. இதே மாதிரி தாங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் தாங்கி நிற்கிறது ஒரு பெண் தாங்க. அம்மாவாக, அக்காவாக, தங்கையாக, மனைவியாக, மகளாக, தோழியாக அப்படின்னு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பூமாதேவியாக ஒரு பெண் இருக்கத்தாங்க செய்கிறாங்க. ஓகே சொந்தங்களே, இன்றைக்கி ஆசிரியர் தினம் இல்லையா? மாதா, பிதா, குரு, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆசிரியரை தானே நமக்கு வழிகாட்டியாக சொல்லுவோம். அதனால் இந்த பதிவை வந்து நான் இன்றைக்கி என்னுடைய ஆசிரியர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். என்னோட எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.